அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு. அனைத்து புகழும் ஆதிபகவான் ஒருவனுக்கே. அலீஃப் லாம் மீம். அஹ்மதே, உமக்கு அருளப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன் அருளப்பட்டதையும் அவர்கள் நம்புவார்கள். மறுமையையும் உறுதியாக நம்புவார்கள். அவர்களே தமது இறைவனிடமிருந்து பெற்ற நேர் வழியில் இருப்பவர்கள். அவர்களே வெற்றியாளர்கள். ஏக இறைவனை மறுப்போரை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களை பொறுத்தவரை சமமானதே. நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அகமதே, உமக்கு அருளப்பட்ட வேதத்தையும் உமக்கு முன் அருளப்பட்டதையும் திருக்குறள் முதல் திருக்குரான் வரையும் அதற்கு இடைப்பட்ட உள்ள அனைத்து வேதங்களையும் அவர்கள் நம்புவார்கள். மறுமையையும் உறுதியாக நம்பக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று திருக்குரான் குறிப்பிடுகிறது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.